சரி, இன்னைக்கு லீவு, அம்மாகிட்ட போயிட்டு இன்னைக்கு என்ன வீடியோ போடுறான்னு சொல்லிட்டு கேட்போம். மாவு வீடியோ போடலாமா இன்னைக்கு?
இல்லைன்னா அன்னைக்கே வாங்கிட்ட சொன்னல, சிலிண்டர் புக் பண்ணு புக் பண்ணு ராமு, புக் பண்ணு ராமுன்னு. சிலிண்டர் காலி ஆயிட்டு.
சிலிண்டர் காலி ஆயிடுச்சா?
எப்படி சோறு பொங்க?
ஐயோ, வீடியோ
எதையாவது ஒன்னையாவது ஒழுங்கா காலத்தோட செய்றியா நீ?
ஐயோ,
சிலிண்டர் காலி ஆயிட்டியா, இப்ப என்னையா செய்ய? அப்பா இப்ப சாப்பாடு கேட்குமே.
அப்பா மட்டுமா கேட்கும்? நான் கூட தான் கேட்பேன்.
அது பசி தாங்காது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து புரட்டாசி அமாவாசைங்க. அதனால் இன்னைக்கு ஒரு சைவ சாப்பாடு தான் நம்ம வந்து இன்னைக்கு சாப்பிட போகிறோம். அந்த சைவ சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, நான் வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு அவியல் வைக்க போகிறேன். அவியலுக்கு தேவையானது பாருங்கங்க, எல்லா காய்கறியும் நான் நறுக்கி வச்சுருக்கேன். இந்த பாருங்க, வெங்காயம், மாங்காய், கேரட்டு, சேனக்கிழங்கு, வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, இவ்வளோ காயும். இதுக்கு வந்து நம்ம அரைக்க போகிறது என்னென்னாங்க, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் போட்டிருக்கேன். இதை அரைச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிடுவோம். சில்வர் பாத்திரம் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கிடுவோம். இதுக்கு வந்து தேவையான எண்ணெய். இந்த எண்ணெய் காயட்டும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த எண்ணெயில் வந்து நம்ம கடுகு கொஞ்சம் போட்டுக்கிடுவோம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இதுக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை நம்ம போட்டுட்டு இது நல்லா வதங்கினதுக்கு பிறகு இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் தண்ணி வச்ச காய்கறி வெந்துக்கிட்டு இருக்கு. அவியலுக்கு தேவையான உப்பெல்லாம் போட்டாச்சு. காய்கறி வெந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகணும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்ததுக்கு பிறகு பார்ப்போம். அதுக்கு வந்து இந்த பாருங்க, நான் வந்து ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், சின்ன சீரகம், பச்சை மிளகா மூணும் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம அரைச்சி,
எவ்வளோ சின்ன சீரகம்? இவ்வளோ பெருசா? இவ்வளோ பெருசா?
அதை அரைச்சி இந்த அவியலில் கூட சேர்க்க போகிறோம்.
ம்.
இதை அரைச்சிருவோம். தண்ணியெல்லாம் ஊற்றி அரைக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ்.
காய்கறி நல்லா வெந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த தேங்காய், பச்சை மிளகா, சீரகம் அதோட சேர்த்துற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். சேர்த்துட்டு அப்படியே நம்ம கிண்டி விட வேண்டியதான். அவ்வளோதான், அவியல் ரெடி. சாம்பாருக்கு இந்த அவியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஊரில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துலலாம் இந்த அவியல் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி இறக்குனா நல்லா வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
Usha Amma, நீங்கள் சின்ன வயசில் ஏதாவது சமையலில் சொதப்பிக்கிறீங்களா?
நிறைய சொதப்பியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாட்ட நான் திட்டும் வாங்கியிருக்கேன்.
அதில் ஒன்று சொல்லுங்கள்.
நீங்களும் அதே மாதிரி திட்டு வாங்கியிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
நல்லா அதில் ஒன்று சொல்லுங்கள், நல்லா இருந்தால் போடுறேன், இல்லை எடிட் பண்ணிடுறேன்.
ஒரு தடவை எங்கள் அம்மா சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூசை இது இந்த சொரைக்காய் இருக்குது பார்த்தீங்களா, சொரைக்காயை வந்து கூட்டு வைக்கணுமான்னு சொல்லிட்டு எல்லாம் நறுக்கி இறுக்கி கொடுத்துட்டு சின்ன வெங்காயம். அப்போ எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் ஆகிட்டு நான் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, எம்மா இதை கூட்டு வச்சிருமா, கூட்டு வச்சு ரசம் வாங்கி நான் மாமா வீட்டுக்கு ஒரு வேலையாக போயிட்டு வரேன்ட்டு போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் சரி என்ன செஞ்சேன், சொரைக்காய் பருப்பு எல்லாம் வச்சு ஏதோ ஒரு மாதிரி செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது கூட்டு வரவே இல்லை. எங்கள் அம்மா வந்து பார்த்து, எம்மா ரசமும் கூட்டு வச்சிருக்கேன்னு சொன்னியே, காட்டுமா சாப்பிடுவோம், எங்கே வச்ச அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வச்சேன்னு கேட்டாங்க. நான் காமிச்சேன், தண்ணி மாதிரி இருக்குது, என்னம்மா இது இப்படி வச்சிருக்கேன்னு சொல்லி அந்த மாதிரி சொதப்பிட்டேன். எங்கள் அம்மாட்ட திட்டும் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா. உனக்கு இந்த கூட்டு வைக்க தெரியலை அப்படின்னுட்டு எங்கள் அம்மா என்னைய ரொம்ப திட்டுனாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு பிறகு நான் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கள் அம்மாக்கிட்டேயே அக்காட்டையும் சமையலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் கற்றுக்கிட்டே வந்தேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க அவியல் சாப்பிட்லாம்.
அவியல் ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அந்த தேங்காய் எண்ணெய் லாஸ்ட்டாக ஊற்றி இறக்குனது, மாங்காவோட புளிப்பு அதில் நல்லா இறங்கியிருக்கு. அதனால தான் நான் வந்து தயிர் ஊற்றலை. ஒரு சில தயிர் ஊற்றினாலும் நல்லாயிருக்கும். மாங்காவோட புளிப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. காய்கறி எல்லாமே நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்ச அவியல் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.